கவிஞர் பிரமிள் கவித்துவத்தின் கதாநாயகன். இலங்கை கிழக்கு மாகாணம் திரிகோணமலையில் 20/4/1939 பிறந்தவர். 1970களில் புலம் பெயர்ந்து தமிழகம் வந்தவர். புதுக்கவிதை, விமர்சனம், சிறுகதை, நாடகம், மொழியாக்கம், ஓவியம், சிற்பம் என விரிந்த தளத்தில் இயங்கிய தரமான இலக்கியவாதி. சிவராமலிங்கம் என்ற இயற்பெயரை கொண்ட இவர் பானுச்சந்திரன், அருப் சிவராம், தர்மு சிவராம், இலக்குமி, பூம்பொழில், பிரமிள் உட்பட 25 புனை பெயர்களில் தரமான தனது படைப்புகளை வெளியிட்டவர். 20 வயதிலேயே எழுத்து என்ற பத்திரிகையில் கவிதைகளையும் விமர்சனங்களையும் எழுதியவர். ஓவியம் மற்றும் களிமண் சிற்பம் செய்வதில் கைத்தேர்ந்த கலைஞர். இவரது ஓவியங்கள் புத்தகங்களிலும் இதழ்களிலும் வெளிவந்துள்ளன. 1971 கண்டி பிரான்ஸ் நட்புறவு கழகத்தில் இவரது ஓவிய கண்காட்சி நடைபெற்றுள்ளது. ஆன்மீகத்தில் ஆழமான நம்பிக்கை கொண்டவர். 4 கவிதை தொகுதிகள், லங்காபுரி ராஜா உள்ளிட்ட 2 சிறுகதை தொகுப்புகள், 3 குறு நாவல்கள், வெயிலும் நிழலும் என்ற கட்டுரை தொகுப்பு, நட்சத்திரவாசி என்ற நாடகம் உட்பட பல படைப்புகளை தந்தவர். இவரது கவிதைகள் முழுவதும் தொகுக்கப்பட்டு பிரமிள் கவிதைகள் என்ற பெயரில் வந்துள்ளன. தமிழின் மாமேதை என்று தி. ஜானகிராமன் அவர்களும் உரைநடையின் அதிகபட்ச சாத்தியத்தை நிறைவேற்றியவர் என்று சிசு செல்லப்பா அவர்களும் இவரை புகழ்ந்துள்ளனர். இளம் வயதிலேயே மௌனியின் கதை தொகுப்பிற்கு முன்னுரை எழுதியவர். நியூயார்க் விளக்கு அமைப்பின் புதுமைப்பித்தன் விருது, கும்பகோணம் சிலிக்குயில் புதுமைப்பித்தன் வீறு ஆகிய விருதுகளை பெற்றவர். இவர் எழுதிய குறு நாவல்கள் ஆயி, பிரசன்னம், ரங்காபுரி ராஜா ஆகியவை மிகவும் குறிப்பிடத்தகுந்தவை. சிறப்பான படைப்புகளை தந்து தமிழுக்கு மகுடம் சூட்டிய சிவராமலிங்கம் வேலூர் மாவட்டம் கரக்குடியில் 6/1/1997 இயற்கை எய்தினார்.
இறகுகளின் தொகுதியை சிறகு என்று சொல்வார்கள்.
சிறகிலிருந்து பிரிந்த இறகு நிலத்திற்கும் வானுக்கும் இடைப்பட்ட பகுதியில் நிகழும் காற்றின் தீராத தழுவல்களால் மண்ணில் விழாது தன் வாழ்வை எழுதுகிறது. வாழ்வு என்பது காவியத்திற்கான பொதுவான ஒரு பாடுபொருள். இந்த கவிதையை நான் வாசிக்கின்ற போது மிகச் சுருக்கமாக ஏதோ ஒரு 5 வரிகளில் அவர் சொல்லியிருக்கிறார் என்று தோன்றுகிறது. ஆனால் இது ஒரு மனப்பாட பாடல். இந்த 5 வரிகளும் தருகின்ற விளக்கத்திற்கு அளவே கிடையாது. கவிதையை இப்பொழுது வாசிக்கின்றேன். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. இந்த சிறகு என்பது இறகு, இந்த இறகுகளின் தொகுதி, இதைத்தான் சிறகு என்று சொல்வோம். இந்த கவிதை ஒரு புகழ்பெற்ற கவிதை. காவியம் என்ற தலைப்பின் கீழ் எழுதப்பட்ட இந்த கவிதை இன்றும் கூட அதற்கான முழு விளக்கம் கிடைக்காமலே ஒரு பித்து பிடித்தது போல இருக்கிறது. ஏனென்றால் பிரமிள் அவர்கள் இந்த கவிதை உலகின் தீராத பக்கங்களில் தன் வாழ்வை நிரப்பிச் சென்றவர். இவர் எழுதிய ஒரு கவிதை, பள்ளி பற்றி ஒரு கவிதை அருமையாக எழுதியிருந்தார். இறக்க துடிக்கும் வாலா உயிரோடு மீண்ட உடலா என்று எழுதியிருந்தார். இந்த கவிதையை பாருங்கள். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று. சிறகு என்பது பறவையினுடைய சிறகை நாம் பார்த்திருப்போம். இது எல்லாமே இறகுகளால் கோர்க்கப்பட்டது. இந்த பறவையைப் போலதான் நம் உறவுகளும். அதை அப்படி கொஞ்சம் நம்ம கற்பனையோடு நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். நாமும் இந்த பறவைக்கு இருக்கின்ற சிறகை போல உறவுகள், நட்பு, அன்பு, மகிழ்ச்சி என்னும் மிக அழகான வண்ணங்களால் நிறைந்த இறகுகளான சிறகுகளை பெற்றிருக்கின்றோம். பிறக்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு குருவிக்குமே இந்த அளவுக்கு சிறகுகளோ இறக்கையோ இருப்பது இல்லை. கொஞ்சோல உடம்புல ஆங்காங்கே முடிகள் மட்டும் முளைத்திருக்கும். நாட்கள் செல்ல செல்ல தான் என்ன செய்யும், நாட்கள் செல்ல செல்ல இந்த முடியானது வளர்ந்து இறகுகள் எல்லாம் முளைத்து அது சிறகுகளை பெற்று ஒரு கட்டத்திலே அது என்ன செய்யும், மேகத்திற்கு மேலே சென்று கூட பறக்கின்ற அளவுக்கு சக்தியை பெறும்.
மேகங்களுக்கு நடுவில் செல்லும். மரக்கிளைகளிலெல்லாம் அது சுற்றி சுற்றி திரியும். இவ்வாறு நாமும் பிறக்கின்ற போது வெறும் ஒரு மனித உருவில்தான் பிறக்கின்றோம். நமக்கு சொந்தங்கள், நட்பு, அன்பு, மகிழ்ச்சி போன்றவை வளர வளர அது வாழ்க்கையை மகிழ்ச்சியாக்கவும் உயிரோட்டம் நிறைந்ததாகவும் எங்கேயோ ஒரு இடத்திற்கு நம்மளை கொண்டு செல்கின்றது. எப்படி இந்த பறவையினுடைய இறகுகள் ஒன்றாக சேர்ந்து சிறகாக மாறி அது எப்படி மேல்நோக்கி சென்று ஆனந்தமாக இருக்கின்றதோ அப்படிதான் நாமும் சொந்தங்களை பெற்று, நட்பை பெற்று, அன்பை பெற்று, மகிழ்ச்சியை பெற்று உயர உயர சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த சொந்தங்கள், நட்பு, அன்பு, மகிழ்ச்சி இவற்றால் வலுப்பெற்ற நாம் வாழ்க்கையின் ஒவ்வொரு படிகளிலுமே நாம் வென்று வென்று முன்னேறி செல்கின்றோம். எப்படி இந்த பறவையானது சிறு குஞ்சாக இருக்கின்ற போது முடிகளெல்லாம் முளைத்து சிறகாக மாறி அது முதலில் ஒரு சில குறிப்பிட்ட தூரத்தை கடந்து அதன் பிறகு மேலும் மேலும் வலுப்பெற்று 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 மேகங்களுக்கிடையிலெல்லாம் சென்று பறக்குமோ அதுபோல நாமும் பறக்கின்றோம். இந்த சுற்றி திரிந்த இந்த பறவையின் சிறகிலிருந்து இறகு ஒன்று ஏதாவது ஒரு காரணத்தால் அதை விட்டு விலகி செல்லலாம். அதற்கு இந்த பறவையும் காரணம் அல்ல, அந்த சிறகும் காரணம் அல்ல. வேறு காரணங்கள் கூட இருக்கலாம். பலமாக வீசிய காற்று காரணமாக இருக்கலாம், அல்லது அந்த சிறகுகளில் ஏற்பட்ட எதிர்பாராத விபத்தாக கூட இருக்கலாம். ஆனால் அவ்வாறு பிரிந்த அந்த இறகு கீழே வருகின்ற போது அந்த உடலை விட்டு அது பிரிந்து விட்டது. பிரிந்துவிட்ட அந்த இறகானது கீழே வருகின்ற போது என்ன என்ன எண்ணங்களை எல்லாம் அது சுமந்து வரும், என்ன என்ன சிந்தனைகளை எல்லாம் அது தாங்கி வரும். இனிமேல் இந்த பறவையினுடைய உடலிலே அது இணைய முடியாது. இந்த பறவையினுடைய உடம்போடு இனி ஒன்றித்து இருக்க முடியாது. அந்த பறவையோடு இருந்த நிகழ்வுகள், அந்த பறவையோடு வாழ்ந்த நாட்கள், அந்த பறவையோடு தனக்கிருந்த உறவு, இதையெல்லாம் இது அப்படியே எண்ணிக்கொண்டு என்ன செய்கிறது? காற்று இடைவெளியில், காற்றின் தீராத அந்த பக்கங்களில் அது அப்படியே மிதந்து கொண்டே வருகின்றது. நம்முடைய உறவும் நம்முடைய நட்பும் இந்த இறகை போன்றுதான்.
ஏதாவது ஒரு சூழ்நிலையில் நம்மை விட்டு இந்த உறவுகள் இந்த இறக்கையைப் போல பிரிந்திருக்கலாம். அதற்கு நாம் மட்டுமோ அல்ல அந்த உறவு மட்டுமோ காரணம் அல்ல, சூழ்நிலைகளும் காரணமாக இருக்கலாம். எப்படி இந்த பறவையினுடைய சிறகிலிருந்து ஒரு இறகானது பிரிவதற்கு பறவை காரணமாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். அந்த சிறகிலிருந்து இறகு பிரிக்க சிறகு காரணமாக இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம், வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருக்கலாம். அதுபோலத்தான் நம்முடைய உறவுகளும் நம்முடைய நட்பும் நம்மை விட்டு பிரிவதற்கு நாம் அல்லது அந்த உறவு, இல்லை என்றால் சூழ்நிலை காரணமாக இருக்கலாம். இத்தனை நாள் நமக்கு பலமாயிருந்த அந்த சிறகு அந்த பறவை விட்டு பிரிந்தது போல நமக்கு பலமாக இருந்த அந்த நட்பு, அந்த உறவு நம்மை விட்டு பிரிந்து சென்று விட்டது. முடிந்தால் அந்த பிரிவிற்கு நம்மிடம் ஏதேனும் குறை உள்ளதா என்பதை ஆராயலாம். அல்லது அவ்வாறு பிரிந்த அந்த உறவுகள் வாழ்க்கையில் நாம் இதுவரை கற்காத பாடங்களை நமக்கு கற்றுத்தரலாம். எப்படி இந்த இறகு கீழே வருகின்ற போது இந்த உறவை பற்றி நினைத்து கொண்டிருக்குமோ அதுபோலத்தான் பிரிந்த உறவை நாம் நினைத்து கொண்டிருப்போம். அவை கற்பித்த பாடங்களை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அந்த உறவுகள் நமக்கு சொல்லித்தந்த இந்த இறகு அதனோடு எத்தனை உறவு கொண்டிருந்ததோ அதை இந்த பறவையும் நினைத்து பார்க்கும். அத்தகைய பாடங்களை அந்த உறவின் மூலம் கிடைத்த மகிழ்ச்சியான நினைவுகளை மட்டும்தான், அந்த மகிழ்ச்சியான நினைவுகளை மட்டும்தான் எழுதப்படாத நம் நாட்குறிப்பின் பக்கங்களை மிக சுவாரஸ்யமாக அது மாற்றிச் செல்லும். இந்த உறவு என்னை விட்டு பிரிந்து விட்டதே என்று நினைக்கின்ற போது வருகின்ற அந்த மகிழ்ச்சி, அதுதான் என்னுடைய நாட்குறிப்பின் எழுதப்படாத பக்கங்களை மிக சுவாரஸ்யமாக மாற்றும். அதுபோலத்தான் இந்த தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை இந்த இறகானது எழுதிச் செல்கிறது என்று இந்த கவிதைக்கு நாம்